ஐயா வா.
காலையில எந்திரிச்சு கஞ்சி வச்சு நான் வச்சு கஞ்சி வச்சு
காலையில எந்திரிச்சு கச்சி வச்சு நாத்த வச்சு கச்சி வச்சு நாத்த வச்சு காலைய காலி பைய தன்னை நாடே நாடறி எட்டாத்தி வேத்தில்லே இல்லேலோ.
காலையில எந்திரிச்சு காலையில எந்திரிச்சு கஞ்சி வச்சு நான் வச்சு கஞ்சி வச்சு நான் வச்சு நானே ஏகாலி பையன் தன்னே நன்னானே காலகத்து சின்ன பையன் தன்னே நன்னானே.
காலையில எந்திரிச்சு கச்சி வச்சு நாத்த வச்சு கச்சி வச்சு நாத்த வச்சு காலைய காலி பைய தன்னை நாடே நாடறி எட்டாத்தி வேத்தில்லே இல்லேலோ.
காவேரி ஆத்திரிலே காவேரி ஆத்திரிலே கஞ்சி வச்சு துவைக்கையிலே கஞ்சி வச்சு துவைக்கையிலே கன்னி புள்ள கண்ணாடிச்சா தன்னே நன்னானே கன்னி பையன் என்ன செய்வே தன்னே நன்னானே.
காலைய காலையத்தி வச்சு பசு போல தள்ளாடிச்சா தன்னை நாடே சின்ன பையன் எட்டாத்தி வேத்தில்லே இல்லேலோ.
கோதாவரி ஆத்திரிலே கோதாவரி ஆத்திரிலே குளிஞ்சு துவைக்கையிலே குளிஞ்சு துவைக்கையிலே குமரி புள்ள கண்ணாடிச்சா தன்னே நன்னானே குமரி பையன் என்ன செய்வே தன்னே நன்னானே.
ஒரு வாரம் தண்ணியில பூஜை துவக்கையில ஒரு வாரத்து தண்ணியில பூஜை துவக்கையில குமரி போட்டு கண்ணாடிச்சா தன்னை நாடு குட்ட பையன் எட்டாத்தி வேத்தில்லே இல்லேலோ.
வைகையாத்த தண்ணியிலே வளைஞ்சு துவைக்கையிலே வளைஞ்சு துவைக்கையிலே வயசு புள்ள கண்ணாடிச்சா தன்னே நன்னானே வயசு பையன் என்ன செய்வே தன்னே நன்னானே.
வைகாத்து தண்ணியில பச்சை துவக்கையில வைகாத்து தண்ணியில பச்சை துவக்கையில பச்சை போட்டு கண்ணாடிச்சா தன்னை நாடு பச்சை பையன் எட்டாத்தி வேத்தில்லே இல்லேலோ.
கோதாவரி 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 தண்ணியிலே குனிஞ்சு துவைக்கையிலே குனிஞ்சு துவைக்கையிலே குமரி புள்ள கண்ணாடிச்சா தன்னே நன்னானே குமரி பையன் என்ன செய்வே தன்னே நன்னானே.
ஒரு வாத்து தண்ணியில கூட்டத்து வைக்கையில ஒரு வாத்து தண்ணியில கூட்டத்து வைக்கையில குமரி போட்டு கண்ணாடிச்சா தன்னை நாடு குட்டப்பாய் அண்டாசி வேத்தில்லே இல்லேலோ.
வட்ட வட்ட பொட்டுக்காரி வட்ட வட்ட பொட்டுக்காரி காதலுக்கு கெட்டிக்காரி காதலுக்கு கெட்டிக்காரி கண்ணால லவ்ஸ் பண்ணுவ தன்னே நன்னானே சின்ன பையன் என்ன செய்வே தன்னே நன்னானே.
காதலவ பொட்டுக்காரி கையளப்பு கட்டிக்காரி காதலவ பொட்டுக்காரி கையளப்பு கட்டிக்காரி கண்டுபடி அவசியப்பட்டா தன்னை நாடு நாடு அண்டாசி வேத்தில்லே இல்லேலோ.
தன்ன நானே தன்னானே நானே தன்னே நன்னே நானே நன்னே தன்னானே நானே நன்னே தன்னே நன்னானே நானே நன்னே தன்னே நன்னானே.
சாமி பண்ணையாடி கும்பிடுறங்கோ.
வாங்க. நல்லா 4 நாளைக்கு.
சாமி எஜமா சாமி பண்ணையாடி கும்பிடுறங்க.
ஆ. ஏய், நீ பண்ணாடியா?
இல்லைங்க, நான் ஏகாலிங்க, நீங்க பண்ணையாடிங்க.
ஆ, அப்படி சொல்லு.
சாமி பண்ணையாடி உங்களுக்கு கும்பிடுறாங்க.
ஆ. ம்
பண்ணைய கரிச்சி உங்களுக்கு கும்பிடுறாங்க. பண்ணைய கரிச்சி நான் யார் தெரியுமாங்க?
ம் சொல்லுங்க.
நான் தாங்க ஏகாலி பையன்.
அப்படின்னா
ஏகாலின்னா சொல்ற பாருங்க, அதுக்கு பெரிய வரலாறு இருக்குதுங்க.
சொல்லுங்க. எப்படி வரலாறு?
ஆமா சாமி, ஊரு பண்ணையாடி ஊரு பண்ணையக்காரிச்சி அவங்களும் இருந்தாலும் சரி, எங்க இனத்தார்கள் இருந்தாலும் சரி, ஆமா எங்க சனம் இருந்தாலும் சரி, உங்களுக்கும் கும்பிட்றாங்க.
ஓ, ஓரச்சாரமா. ஆ. ஆமா ஆமா.
ஏன்னா எல்லாத்துக்கும் கும்பிடணும். ஆமா சாமி பண்ணையாடி இப்பதான் வந்தீங்களா? இந்த குருவி பயில ஏதாவது இருக்குதாங்க? உங்ககிட்ட இருக்காது, உங்ககிட்ட சுருட்டு தான் இருக்க மாட்டிருக்குது. இத மாதிரி பாருங்க, நாங்களாம் யார் தெரியுமில்ல?
ஆ. சொல்லுங்க.
நாங்களாம் இந்த ஐயாயிரத்தி புறத்துல 10ஆம் தெருவில் இருக்கிற ஏகாலி குடும்பங்க.
ஆ. ஏகாலி குடும்பம் உங்களுக்கு எப்படி ஏகாலி எப்படி பேர் வந்துச்சு?
அது எப்படி நல்லா சொல்ற கேளுங்க பண்ணாடி.
ஆ.
இத மாதிரி பாருங்க, எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு ரொம்ப நாளா குழந்தையே இல்லைங்க.
ஆ. ஆ. ஏன் கொப்பை வீட்டில் என்ன பண்ணிட்ட?
வீட்டுல 100 நாள் வேலைக்கு போயிட்டேன் பண்ணாடி.
அப்புறம் எப்படி இருக்க?
அது இல்லைங்க, எங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப நாளா குழந்தை இல்லைன்னு சொல்லிங்க.
ஆ. ஆ. சரி.
ஏறாத மலை கிடையாது, ஏறாத கோயில் கிடையாது,
ஏன் வீட்டில் சுத்த இடம் இல்லையா?
வீட்டில் இல்லைங்க.
ஆ.
இத மாதிரி போயிங்க கோயில் குளமா வர வரமா போனாங்க.
போய் குளத்துக்கு வரத்துக்கு ஆ.
முதல்ல திருப்பதி போனாங்க, அடுத்து தாந்தனமலை போனாங்க, அதுக்கப்புறம் வெங்கடாச்சலபதி போனாங்க, அதுக்கப்புறம் மாயவகிட்ட போனாங்க, அதுக்கப்புறம் பாருங்க இங்க ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் கிட்ட போனாங்க.
சரி சரி. அப்புறம் அப்புறம் சீரக. ஏய், எல்லாம் ஒரே சாமி தான்.
எல்லாம் ஒரே சாமியா?
ஆமா.
இத மாதிரி அத மாதிரி சாமிக்கெல்லாம் போயிங்க.
ஆ.
இத மாதிரி பாருங்க, எங்க பூசாரி இருக்கிற பூசாரி, ஸ்ரீரங்கத்து பூசாரி, அவர் சிறுநீர் கொடுத்தாருங்க.
ஆ. எந்த பூசாரி? ஆ. என்ன சிறுநீரா?
அடங்க, அது பொட்டணம் இருக்கும்ல, பொட்டணம்.
திருநீர்.
சிறுநீர் பொட்டணம், திருநீர் பொட்டணம் கொடுத்து எங்க அம்மா வயிற்றுல வந்து நான் உண்டாயிட்டேங்க.
ஆ. ம். நீ உண்டாயிட்ட.
ஆமாங்க, நல்லா நல்லா உண்டாயிட்டேங்க.
ஆ. ஆ.
அப்படி உண்டாயிட்டு பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஆம்பளை பையன் சிங்கம் மாதிரி நான் பிறந்தேன்.
இங்கவா?
ஆமா ஆமா,
நீயா? சிங்கமா சிங்கமா இருக்குது.
இல்லைங்க, அப்படி சிங்கக்கோட்டை மாதிரி பிறந்தேன்.
ஆ. ஆ.
எங்க அப்பா சொன்னாருங்க, இத மாதிரி பிறக்காத பையன் பிறந்திருக்கிறியா?
ஆ. பிறந்துட்டியா?
ஆமா, இருந்து இருந்து நமக்கு புள்ள பிறந்திருக்குது. இவன் நம்ம வேலை, நம்ம பொழப்பு, நம்ம துணி விளக்குற வேலையை அவனை செய்யக்கூடாது. இவனை பெரிய படிப்பு படிக்க வச்சு ஆசைப்படணும்னு ஆசைப்பட்டாருங்க.
போய் ராஜாவாகி பார்க்கணும்னு.
ஆமா, பெரிய அரசாங்க வேலை வாங்கி கொடுக்கணும்னு.
ஆ. கலெக்டர் வேலை, ஐபிஎஸ்சி, ஓபிஎஸ்ஸா?
ஆமா, ஓபிஎஸ்.
ஏய்.
ஏ அது இல்லைங்க, இத மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும்னு சொல்லிட்டு என்னை படிக்கலாம்னு சொல்லிட்டு குருகுலத்துல சேர்த்தலாம் பார்த்தாங்க.
ஆ. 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 ஆ.
அந்த காலத்துல எல்லாம் குருகுல கல்வி தாங்க.
ஆ.
அது குருகுல கல்வியில எங்க எங்க நாட்டுல யார் சிறந்தவர்னா துரோணாச்சாரியார் தான் சிறந்தவர்.
ஆ
யாருங்க?
யாரு உங்களுக்கு?
உங்களுக்கு துரோணாச்சாரியார் தான் சிறந்த ஒரு குருகுல கல்வி எல்லா வித்தையும் சிறந்தவர் துரோணாச்சாரியார் தான்.
ஆ துர்ணாச்சாரியார் தான்.
ஆமா, அப்படி இருக்கும்போது சரி அவர்கிட்டயே பாடம் கத்துக்கலாம்னு சொல்லிட்டு எங்க ஏகாலி 10ஆம் தேதியில் இருக்கிற எல்லா மாணவரும் போய் அவர்கிட்ட போய் கேட்டான், ஐயா எங்களுக்கு நீங்க தான் குருவா இருந்து எல்லா வித்தையும் கத்து தரணும்னு சொல்லி கேட்கும் போது அதுக்கு துரோணாச்சாரியர் சொல்லிட்டாரு.
ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ
என்ன சொன்னாரு? ராஜ பரம்பரைக்கு மட்டும்தான் நாங்க குருகுலத்தை கத்துக் கொடுப்போம், உங்களை மாதிரி தாழ்த்தப்பட்ட ஏகாலி ஜனத்துக்கு கத்துக் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க.
கற்றுக் கொடுப்போம். ஆ ஏ ஆ ஆ
ஏன், எதனால தெரியுமா? ஏன்னா முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா?
ஆ
அதுக்கு எதுக்கு தெரியுமா எங்க நாட்டுக்கெல்லாம் எங்க இனத்தை கத்துற மாட்டாருன்னா, அவங்களுக்கு ராஜ பரம்பரைக்கு கத்து தருவாரு, எங்க மாதிரி ஏகாலிக்கெல்லாம் கத்து தர மாட்டேன்னு சொல்லி நாங்க என்ன பண்ணிட்டோம் தெரியுமா?
ஆ ஓஹோ சரி. ஆ ஆ
நேரா வீட்டுக்கு போயிட்டோம். வீட்டுக்கு போய் வீட்டு வாசலெல்லாம் சுத்தமா செஞ்சு,
சரி, அவர் தான் கற்றுக் கொடுக்க மாட்டேங்கிறாரு அப்படி சொல்லி ஆ ஆ ஆ ஆ குரு செஞ்சு ஆ
அவர் தான் கத்துக் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நம்ம அவரு போல வீடு வாசலை சுத்தம் செஞ்சு வீட்டுக்கு முன்னாடி துரோணாச்சாரியார் மாதிரி ஒரு உருவ பொம்மை செஞ்சு, மண்ணால ஒரு உருவ பொம்மை செஞ்சு அவரை குருவா மனசார நினைச்சு, யாரோ துரோணாச்சாரியார் குருவா நினைச்சு பாடம் படிக்கிறீங்க.
ஆ நினைச்சு நீ பாடம் படிக்கிறீங்க. ஆ ஆ
எப்படின்னா அங்க மன்னருக்கெல்லாம் ஒரு வித்தைனா எங்களுக்கெல்லாம் ரெண்டு ரெண்டு வித்தை, அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம்னா எங்களுக்கு 4-5 பாடம்.
ஆ ஆ ஆ
அவங்களுக்கு மல்யுத்தம், வில் வித்தை, யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், பல ஜல கல் வித்தைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள்.
ஆ சரி.
நாங்க கத்துக்கிட்டு சிறந்து விளங்கின.
ஆ ஓ ஆ
எங்க விளங்கினோம்னா அயோத்தி மாநகரத்தில் 10ஆம் தேதி நாங்கள் எல்லா வித்திலையும் சிறந்து விளங்கிட்டு இருந்தோம். அப்படி இருக்கும்போது பாருங்களேன், துரோணாச்சாரியரே எங்ககிட்ட வந்தாரு.
ஒரு நாள்.
ஒரு நாள் வந்து, ஏப்பா நீங்க எல்லா வித்திலையும் சிறந்திருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் குரு யாருன்னு கேட்க நான் சொல்லிட்டேன், எங்களுக்கெல்லாம் குரு யாருமே இல்லைங்க, எங்களுக்கெல்லாம் குரு யாருமே இல்லை, உங்களை போல ஒரு உருவ பொம்மை செஞ்சு அதை தான் நாங்கள் குருவா நினைச்சு வழங்கிட்டு இருக்கிறோம், எல்லா வித்தையும் கத்துக்கிட்டேங்கன்னு சொல்ல, அதுக்கு அப்படி சொல்ல அவர் சொன்னாரு, மனசுல கெட்ட எண்ணெய் வச்சுக்கிட்டு என்ன சொன்னாரு, குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தையா போயிடக்கூடாது, எங்களுக்கு நீங்க குரு காணிக்க கொடுங்க, உங்களை நான் வந்து குரு சிசினா ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லும் போது எங்க ஏகாலி வம்சத்துல சொன்னாங்க, எங்களால முடிஞ்சது என்ன கேட்கறீங்க, எங்களால முடிஞ்சது நாங்க தருவோம் சொல்ல, அதுக்கு அவர் சொன்னாரு, உங்க கட்டை விரலை வெட்டி கொடுங்கன்னு சொன்னாரு.
ஆ ஆ ஆ கேட்க ஆ ஆ உங்களை நினச்சித்தா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆ சரி. ஆ என்னங்க கேட்குறீங்க? ஆ ஆ ஆ கட்டாயில் கட்டி.
அதுதான் தெரியல, கட்டை விரலை வெட்டிட்டா எங்க வித்தையெல்லாம் வலிக்காதுல்ல, விலை முறிஞ்சு போயிரு.
ஆ விலை குறிச்சு போயிருப்பான். ஆ
அந்த மனசுல தந்திரமான எண்ணெய் வச்சுட்டு அந்த துரோணாச்சாரியா வந்து கட்டை விரலை வெட்டி கொடுக்க சொன்னாங்க.
ஆ நீங்கள் மறுக்கடை பார்க்காம வெட்டி கொடுத்துட்டீங்க.
மறுகணம் பார்க்காம இந்த ஏகாலி என்ன சொல்ல, சரி கேட்டுட்டாரு குருநாதர் சொல்லிட்டு கேட்டுட்டாரு சொல்லிட்டு மறுகணம் பார்க்காம எங்க கட்டை விரலை வெட்டி காணிக்கா கொடுத்தாங்க.
ஆ ஆ கொடுக்காது கொடுத்து.
அவர் சொன்னாரு, நீங்க தாழ்த்தப்பட்ட ஜாதியா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கேட்ட உடனே உங்க கட்டை விரலை வெட்டி கொடுத்துட்டீங்களே, அதனால இன்றிலிருந்து கட்டை விரலை வெட்டி கொடுத்தாலே ஏக எவன் ஏக எவன் ஏக எவன் அன்னைக்கு பேர் வந்தது.
ஆ சரி. ஆ ஆ நீங்கள் ஓ
காலப்போக்கில் ஏகாலின்னு மாறிடுச்சு.
ஆ
இப்ப வண்ணானு அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ
ஏன்னா நம்மளே சொல்ல மாட்டாங்க. நம்ம மேல நம்ம சொல்றதுனால நாடக்காரங்க மேலதான் கேஸ் போடுவாங்க. எத்தனை கேஸ் தாண்டி கரூர்ல ஜெயிச்சிருக்கிற. ஆமா, இருந்தாலும் இப்படி எல்லாம் வளர்ந்து இப்படி எல்லாம் வந்து எல்லா விதத்துலையும் சிறந்திருக்கும் போது இருந்திருந்தா அப்படி நான் வயசுக்கு வந்துட்டேன்.
ஏய் ஏடா வயசுக்கு பொம்பளை பிள்ளை தானே இருக்கிறாங்க.
ஆம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பிள்ளைங்க ஆம்பளை பசங்க எப்படி வயசுக்கு தெரியுமா?
ஆ, எந்த கோட்டையில்?
கொட்டையில முடி முளைக்கும். தாவா கொட்டையில முடி முளைச்சி அருமை மீச அப்பதான் முளைக்கும்.
ஓஹோ,
அப்பதான் ஆம்பளைங்க வயசுக்கு வருவாங்க.
அர்த்தம்.
ஆமா, சரி நம்ம பையன் வயசுக்கு வந்துட்டியா, இவனை வந்து காலு கட்டு போட்டுருன்னு அப்படின்னு.
ஆ ஆ, கால் கட்டா?
காலு கட்டுனா அப்படி கிடையாதுங்க, கல்யாணம் பண்ணி வைக்கணும். பையனுக்கு வேற வயசாகிட்டே போட்டு சொல்லிட்டு எங்க தாய்மாமன் வீடு மொத்தம் 3 பேர் இருக்காங்க.